இருபத்தி ஆறு வருஷங்களுக்கு பின்னாடி trendingல rojaroja பாட்டு. யார் அந்த பாடகர் சத்யன்? இப்போ நடக்கக்கூடிய நிகழ்வுகள் மட்டும் இல்லாம எப்பவோ நடந்த நிகழ்வுகளையும் கூட இப்போ வீடியோவா போட்டு வைரல் ஆக்கிடுவாங்க. அதுவும் ட்ரெண்ட் ஆயிடும். அப்படிதான் சமீபத்துல இளம் பாடகர் ஒருத்தர் rojaroja பாட்டை மேடையில பாடக்கூடிய வீடியோ இணையத்துல வைரல் ஆயிட்டு வருது. காதலர் தினம் படத்துல இடம்பெற்ற இந்த பாட்டை உன்னிகிருஷ்ணன் பாடியிருந்தாரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுல தன்னோட இருபது வயசுல சத்யன் மகாலிங்கம் இந்த பாட்டை பாடியிருந்தாரு. அதுக்கு பின்னாடி ஒரு மேடை நிகழ்ச்சியில அந்த பாட்டை பாடியிருக்காரு. இப்போ அதுதான் ட்ரெண்ட் ஆயிட்டு வருது. சரி, அப்படி இந்த பாட்டுல என்னதான் ஸ்பெஷலா இருக்குது அப்படின்னு கேட்க தோணும். அவர் பாடும்போது கண்ணுல இருக்கக்கூடிய தேடலும் நேரா பார்க்கக்கூடிய தொனியும் தான் நிறைய பேரை ஈர்த்திருக்கு. அது மட்டும் இல்லாம அவர் பாடுறப்போ முடிய சினிமாட்டிக்கா அசைக்கக்கூடிய வகையில காத்தடிக்குது. இதுதான் இந்த பாட்டு ட்ரெண்ட் ஆகிறதுக்கு காரணம். சத்யன் மகாலிங்கம் சென்னையில பிறந்து வளர்ந்தவரு. சின்ன வயசுல இருந்தே இசை மேல அதிக ஈடுபாடு கொண்ட இவரு பதினஞ்சு வயசுல இருந்தே இசை நிகழ்ச்சிகள்ல பாடல் பாடிட்டு வராரு. ரெண்டாயிரத்தி நாலுல வெளியான வசூல் ராஜா எம்பிபிஎஸ் படத்துல கலக்க போவது யார பாட்டையும் பாடியிருந்தாரு. அதை தொடர்ந்து யுவன் சங்கர் ராஜா இசையில சில் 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 மழையே, தோஸ்து படா தோஸ்து, அட பாசு பாசு மாதிரியான முப்பதுக்கும் மேற்பட்ட ஹிட் பாடல்களை பாடியிருக்கிறாரு. துப்பாக்கி படத்துல குட்டி புலி கூட்டம் பாட்டை பாடினதும் இவர்தான். அது மட்டும் இல்லாம பல பக்தி பாடல்களுக்கு இவர் இசையும் அமைச்சிருக்காரு. இசை நிகழ்ச்சிக்காக லண்டன், இலங்கை, பாரிஸ், ரஷ்யா மாதிரியான பல இடங்களுக்கும் போயிருக்காரு. மொத்தமா நூத்தம்பதுக்கும் மேற்பட்ட பாடல்களை பாடியிருக்காரு. இவருக்கு நித்யா அப்படிங்கிறவங்க கூட கல்யாணமாகி ரெண்டு பெண் குழந்தைகள் இருக்காங்க. சத்யன் இருபத்தி ஆறு வருஷங்கள் கழிச்சு தன்னோட வீடியோவுக்கு இவ்வளவு அன்பும் வரவேற்பும் கிடைச்சிருக்கிறதுக்கு நன்றி சொல்லி வீடியோ ஒன்னையும் வெளியிட்டிருக்காரு. தான் அந்த பாட்டை முழுசா பாடி வீடியோ வெளியிடுறதாவும் சொல்லியிருக்காரு. rojaroja பாட்டுக்கு பின்னாடி அவருக்கு இன்னும் ரீச் ஏறி இருக்கு. இதுக்கு பின்னாடி வரக்கூடிய படங்கள்ல அவர் பாடல்களை கேட்கலாம் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. சத்யன் தனியா ஒரு இசைக்குழுவையும் நடத்திட்டு வராரு.